மத்தியில் மீண்டும் Modi ஆட்சி. தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பதுக்கு பூஜ்ஜியம் வாங்கும் கூட்டணி எது? இந்தியா டுடேவின் புதிய கருத்து கணிப்பு. இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ் நிறுவனம் நடத்திய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பில் மத்தியில் மீண்டும் Modi ஆட்சி ஏற்படும் என்று கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மற்றும் கேரளத்தில் பாஜக அணி படுதோல்வி அடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை தற்போது காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு முக்கிய நிறுவனங்கள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளை மக்களிடம் நடத்தி வெளியிட்டு வருகின்றன. எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்த இந்திய கூட்டணி அறிவிக்கப்பட்ட பிறகு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பை இந்தியா டிவியும் சி என் எக்ஸ் நிறுவனமும் இணைந்து நடத்தியது. அதன் முடிவுகளின்படி மத்தியில் பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்தன. தமிழகத்தில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு முப்பது தொகுதிகளில் வெற்றி கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் திமுக பத்தொன்பது தொகுதிகளிலும், காங்கிரஸ் ஏழு தொகுதிகளிலும், திமுகவின் கூட்டணி கட்சிகள் நான்கு தொகுதிகளிலும் வெல்லும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்பது இடங்களில் வெற்றி பெறும் என்றும், இதில் அதிமுக எட்டு இடங்களிலும் அதன் கூட்டணி கட்சி ஒரு இடத்திலும் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கிய கட்சியான பாஜகவுக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது என்று இந்தியா டிவி சி என் எக்ஸ் கருத்து கணிப்பு தெரிவித்தது. இதேபோல் பி சி சர்வேஸ் இந்தியா என்ற நிறுவனம் கருத்து கணிப்பை நடத்தி அண்மையில் வெளியிட்டுள்ளது. அதன்படி பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று ஐம்பத்தி ஐந்து இடங்களையும் எதிர்க்கட்சிகளின் இந்திய கூட்டணி இருநூற்று இருபத்தி ஐந்து இடங்களையும் வெல்லும் என்று கூறியுள்ளது. தெலுங்கு தேசம், ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ், பாரத் ராஷ்டிர சமிதி, பிஜு ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகள் அறுபத்தி மூன்று இடங்களிலும் வெல்லும் என்று இந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதாவது யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காமல் தொங்கு நாடாளுமன்றம் அமையும் என்று அந்த கருத்து கணிப்பு தெரிவித்தது. இதன் தொடர்ச்சியாக இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ் நிறுவனம் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பு கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை ஒரு லட்சத்து அறுபதாயிரத்து நானூற்று முப்பத்தி எட்டு பேரிடம் நடத்தப்பட்டிருக்கிறது. இதன்படி நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் தேசிய அளவில் பாஜக கூட்டணி முன்னூற்று ஆறு இடங்களையும் அதில் பாஜக மட்டும் இருநூற்று எண்பத்தி ஏழு இடங்களில் வெல்லும் என்று தெரிவித்திருக்கிறது. மீண்டும் Modi தலைமையிலான பாஜக ஆட்சி அமையும் என்று திட்டவட்டமாக அதில் கூறப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்த இந்திய கூட்டணி நூற்று தொண்ணூத்தி மூன்று இடங்களிலும் காங்கிரஸ் மற்றும் எழுபத்தி நான்கு இடங்களிலும் இரு அணிகளையும் சாராத கட்சிகள் நாற்பத்தி நான்கு இடங்களிலும் வெல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் பாஜக கூட்டணி நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெறும் என்றும் இந்திய கூட்டணி நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெறும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பில் முக்கிய அம்சங்களாக குஜராத், ராஜஸ்தான், டெல்லி, ஹிமாச்சல பிரதேசம் ஆகிய நான்கு மாநிலங்களில் இந்திய கூட்டணிக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதேபோல் ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா ஆகிய மாநிலங்களில் பாஜக கூட்டணிக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது என்று கூறப்பட்டுள்ளது. முக்கிய மாநிலங்களில் உள்ள நிலவரம் பற்றி விரிவாக காண்போம். பாஜக கூட்டணிக்கு உத்தரப்பிரதேசத்தில் எழுபத்தி இரண்டு இடங்களும், குஜராத்தில் இருபத்தி ஆறு இடங்களும், மகாராஷ்டிராவில் இருபது இடங்களும், பீகாரில் பதினான்கு இடங்களும், டெல்லியில் ஏழு இடங்களும், ஹிமாச்சல பிரதேசத்தில் நான்கு இடங்களும், மத்திய பிரதேசத்தில் இருபத்தி மூன்று இடங்களும், மேற்கு வங்கத்தில் பதினெட்டு இடங்களும், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பனிரெண்டு இடங்களும், சத்தீஸ்கர் மாநிலத்தில் பத்து இடங்களும், ராஜஸ்தானில் இருபத்தி ஐந்து இடங்கள், கர்நாடகத்தில் இருபத்தி மூன்று இடங்கள், அசாமில் பனிரெண்டு இடங்கள், ஜம்மு காஷ்மீரில் இரண்டு இடங்களும், தெலுங்கானாவில் நான்கு இடங்களும் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்து ஒன்பது இடங்கள் கிடைக்கும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் இருபத்தி நான்கு இடங்களும், மகாராஷ்டிராவில் இருபத்தி ஐந்து இடங்களும், கேரளாவில் இருபது இடங்களும், கர்நாடகாவில் ஐந்து இடங்களும், பீகாரில் இருபத்தி ஆறு இடங்களும், மத்திய பிரதேசத்தில் ஆறு இடங்களும், உத்தரப்பிரதேசத்தில் எட்டு இடங்கள், சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒரு இடமும், அசாமில் ஒரு இடமும், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இரண்டு இடங்களும், ஜம்மு காஷ்மீரில் மூன்று இடங்களும், தெலுங்கானாவில் ஏழு இடங்களும் கிடைக்கும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரு கூட்டணியில் இல்லாமல் ஒடிசா, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் ஆளுங்கட்சியாக இருக்கும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ், பாரத ராஷ்டிர சமிதி, பிஜு ஜனதா தளம் ஆகிய கட்சிகள் அதிக இடங்களில் வெல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கூட்டணிக்கு Rahul Gandhi தலைமை ஏற்க வேண்டும் என பெரும்பான்மையான மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதேபோல் மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் ஆதரவு தெரிவித்து இருக்கிறார்கள். மூன்றாவது முறையாக Modi பிரதமராக ஆவதற்கு ஐம்பத்தி இரண்டு சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அவரது பணிகள் திருப்தி அளிக்கிறது என்று அறுபத்தி மூன்று சதவீதம் பேர் கூறியுள்ளனர். பாஜகவிற்கு ஏன் வாக்களிக்க விரும்புகிறீர்கள் என்ற கேள்விக்கு Modi பிரதமராக வேண்டும் என்பதற்காக நாற்பத்தி நான்கு சதவீதம் பேர், வளர்ச்சி பணிகளுக்காக இருபத்தி இரண்டு சதவீதம் பேரும், இந்துத்துவ கொள்கைக்காக பதினான்கு சதவீதம் பேரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.